தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் குடோன் இரண்டிற்கு சீல் வைப்பு. தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன், மாநகராட்சி ஆணையர் பிரியங்கா ஆகியோர் ஆலோசனையின்படி தூத்துக்குடி மாநகரில் சுகாதாரமான முறையில் மக்கள் வாழ வேண்டும் என்ற எண்ணத்தில் நகரின் மையப்பகுதியில் உள்ள பக்கில் ஓடை ஆறு கிலோமீட்டர் தூரமும் கேரி பை, பிளாஸ்டிக் டீ கப், தண்ணீர் கப் ஆகியவை தொடர்ந்து ஓடையில் போடப்பட்டு வருகிறது. இதனால் மழைக்காலங்களில் மழைநீர் செல்ல முடியாத சூழ்நிலை தொடர்ந்து நிலவி வருகிறது. இதனை கருத்தில் கொண்ட மாநகராட்சி மேயர் ஜெகன் வியாபாரிகள் சங்க நிர்வாகிகள் மற்றும் வியாபாரிகளை அழைத்து தமிழக அரசால் தடை செய்யப்பட்டுள்ள கேரிப்பை, டீ கப், தண்ணீர் கப் உள்ளிட்டவைகளை விற்பனை செய்யக்கூடாது என்று பல முறை கூட்டங்கள் நடத்தி வலியுறுத்தினார். ஆனால் தொடர்ந்து தூத்துக்குடி மாநகரில் கேரிப்பை, தண்ணீர் கப், டீ கப், பிளேட் உள்ளிட்டவை விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனை எப்படியும் தூத்துக்குடி மாநகரில் நிறுத்தியாக வேண்டும் என்ற எண்ணத்தில் பதினாறு நபர்கள் கொண்ட இளைஞர் இளம் படைகளை களத்தில் இறக்கினார் மாநகராட்சி மேயர் ஜெகன். அதற்கு பலன் மேல் பலன் தொடர்ந்து கிடைத்து கொண்டு வருகிறது. முதலில் ஐநூறு கிலோ, இரண்டு தினங்களுக்கு முன்பு ஒன்றரை டன். இந்த நிலையில் இன்று மீண்டும் மாநகராட்சி நகர்நல அலுவலர் டாக்டர் சரோஜா தலைமையில் இளைஞர் அணிகள் களத்தில் இறங்கியது. முதலில் கிப்சன்புரத்தில் உள்ள ஒரு குடோனை சோதனை செய்ததில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட டீ கப், தண்ணீர் கப் ஆகியவை பெட்டி பெட்டியாக இருந்ததை கண்டுபிடிக்கப்பட்டு உடனடியாக பறிமுதல் செய்யப்பட்டு குடோனுக்கு சீல் வைக்கப்பட்டது. அதன் பிறகு வடக்கு ரத வீதியில் உள்ள ஒரு குடோனை ஆய்வு செய்தனர். அங்கும் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் தொன்னை, டீ கப், தண்ணீர் கப், கேரிப்பை உள்ளிட்டவைகள் இருந்தது. இதனை அடுத்து அவை அனைத்தும் பறிமுதல் செய்யப்பட்டு மீண்டும் அந்த குடோனுக்கு சீல் வைக்கப்பட்டது. ஒரே நாளில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை விற்பனை செய்த இரண்டு குடோன்களுக்கு சீல் வைக்கப்பட்டது. மாநகராட்சியில் இளைஞர் இளம் படையினரை வைத்துக் கொண்டு மாநகராட்சி மேயர் ஜெகன் அதிரடி காட்டி வருகிறார். இந்த நிலையில் தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் விற்பனை செய்யும் மூன்று வியாபாரிகளை மாநகராட்சியில் நியமிக்கப்பட்டுள்ள இளைஞர் இளம் படையினர் கண்காணித்து வருகின்றனர். எந்த நேரமானாலும் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு கல் பறிமுதல் செய்யப்படும் என்று தெரிய வருகிறது. மாநகராட்சியில் இளைஞர் இளம் படையை வைத்து மாநகராட்சி மேயர் ஜெகன் மாநகரை கலக்கி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழக முதலமைச்சரால் நாங்கள் நியமிக்கப்பட்டோம். அதனால் முதல்வரால் தடை செய்யப்பட்டுள்ள பிளாஸ்டிக் பொருட்களை தூத்துக்குடி மாநகரில் முற்றிலும் விற்பனை செய்வதை தடுப்பதே எங்களது முதல் பணி. அதன்படி மாநகராட்சி மேயர் ஜெகன் ஆலோசனையின்படி பிளாஸ்டிக் பொருட்களை ஒழித்தே தீர்வோம் என்று இளைஞர் இளம்பெண்கள் படையினர் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர்.
இந்த மாதிரி கிளாஸ் ம் இது இந்த மாதிரி கிளாஸ்
போர்டில் பிளாஸ்டிக் தாங்க.
பிளாஸ்டிக் தான் எடுத்து கொடுங்க மொத்தம்.
ரெண்டு ரெண்டா எடு.
ரெண்டு ரெண்டா மேலே இருந்து எடுக்கல. இங்கே தான் நாங்கள் அனுப்பிச்சிருக்கோம்.
தெப்பகுளத்தில் ஒரு குடோன் இருக்குல்ல உங்களுக்கு.
இன்னொரு கவர் எடு, பிளாஸ்டிக் கவர்.
இந்த எடுத்து
இன்னொரு கவர்
இன்னும் ஃபுல்லாக அதான்.
இன்னொரு ஜாக்கெட் எடுங்க, நல்லா தட்டு.
ஒரு ஆள் இதை கொண்டு போங்க.
எடு எடு, அப்படியே அப்படி தூக்கு. போடு போடு.
அது ஃபஸ்ட்டு கொண்டு போ, கொண்டு போ, நீ வைங்க.
என்ன என்ன தட்டு தட்டு அதான் ஃபஸ்ட்.
அதை விடு, அதை விடு.
டேப் டேப் ஆ இந்தாங்க.
அதில்
மூணு சாக்கு இருக்கா?
நிஜாமி நிஜாமி.
யோபா.
அது பாக்ஸ் இருக்குல்ல, பாக்ஸ் பாக்ஸ் எடுத்துக்கிறேன்.
பாக்ஸோட தூக்கி. கீழே பிரிச்சு.